இன்றைய தினம் அம்பாளை இப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அதை பல மடங்காக உங்களுக்கு திருப்பி தருங்க. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. அம்பாளை எப்படி வழிபடணும், என்ன நைவேத்தியம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நாம் ஒவ்வொருவருமே நம்மோட வாழ்நாளில் ஏதாவது ஒரு சமயத்தில் நன்றாக வாழ்ந்திருப்போம். அதற்கு பிறகு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த வாழ்க்கை என்பது படிப்படியாக குறைந்தோ அல்லது திடீரென மாறி ஒன்றும் இல்லாமல் போயிருப்போம். இது எப்படி வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். இருந்தாலும் நாம் இழந்ததும் இழந்ததாகவே தான் இருக்கும். பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் விலகி இழந்த செல்வம் திரும்ப பெறுவதற்கும் மதிப்பும் மரியாதையோட வாழ்வதற்கும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் இன்னும் தெளிவாக நான் சொல்ல போகிறேன். ஒருவரோட கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை இழந்து விட்டார் அப்படின்னா மறுபடியும் கஷ்டப்பட்டு சம்பாதித்து கொள்ளலாம். ஆனால் இழந்த மரியாதை கிடைத்த அவமானங்களையும் மாற்றுவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளவு பெரிய செல்வங்களை இழந்து இருந்தாலும், மதிப்பை இழந்து இருந்தாலும், அவமானங்களை சந்தித்திருந்தாலும் அவை அனைத்தையும் நீக்கி மீண்டும் மதிப்புடன் மரியாதையுடன் செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாட்டு முறைதான் ரம்பை திருதியை வழிபாடுங்க. தேவலோகத்தில் இருக்கக்கூடியவங்க தான் ரம்பை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே தெரியும். அவருக்கு ஒரு சமயத்தில் அவமானங்கள் நேர்ந்தபோது பூலோகத்தில் தவம் இருக்கும் பார்வதி தேவியை வழிபாடு செய்து இழந்த மதிப்பையும் மரியாதையும் திரும்ப பெற்றுக்கொள் என்று தேவேந்திரன் கூறினாராம். அதை கேட்டு பூலோகம் வந்த ரம்பை தவம் செய்து கொண்டிருந்த அம்பாளை சுற்றி வாழை மரமாக இருந்து அம்பாளுக்கு பாதுகாப்பாக இருந்தாராம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திருதியை திதி அன்று மஞ்சளில் அம்பாளை செய்து வைத்து வழிபாடும் செய்தாராம். அப்படி செய்ததன் விளைவாக அம்பாள் ரம்பைக்கு காட்சியளித்து அவர் இழந்த அனைத்தையும் திரும்ப பல மடங்கு அதிகமாக பெறச் செய்தார் என்று புராணங்கள் சொல்லுதுங்க.
அப்படிப்பட்ட ரம்பை திருதியை தான் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வருது. இந்த நாளில் நாம் வரலட்சுமி விரதத்தின் சமயம் எப்படி அம்பாளை அலங்காரம் செய்வோமோ அதே போல் கலசம் வைத்து அம்பாளின் முகத்தை வைத்து அந்த முகத்திற்கு மேல் மஞ்சள் முழுவதுமாக தடவி அலங்காரம் செய்து கொள்ளணுங்க. அதுக்கப்புறம் அந்த கலசத்திற்கு இரண்டு புறங்கள்லையுமே வாழை கன்றுகளை வைக்கணும். வாழைக்கன்றுகள்னால் சின்ன வாழைக்கன்றுகளாக வச்சாலே போதும். அன்றைய தினம் கண்டிப்பாக அதிக அளவில் வாழை பழத்தை வந்து நைவேத்தியமாக வைத்து தீபமேற்றி அம்பாளை வந்து வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யும்போது இந்த இரண்டு பாடல்களை வந்து பாடலாம் அம்பாளுக்குரியது. அது என்ன பாட்டுன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து அது புக்கு இருக்கும், இல்லை இப்போ வந்து நெட்லேயே அதெல்லாம் வந்து நிறையா அந்த பாட்டெல்லாம் வந்து கிடைக்குது. எத்தனை முறை பாராயணம் செய்ய முடியுமோ அத்தனை முறை அந்த பாட்டை நீங்கள் வந்து படிக்கலாம். அதாவது ஹே கௌரி சங்கரார்த்தாங்கி யதா த்வம் சங்கரப்பிரியா ததா மாம் குரு கல்யாணி கந்த்கதம் ஸ்துர்லாபம். வையகம் துரகம், அது மொதல் வந்து அந்த இது. அடுத்தது வந்து வையகம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிளை ஆரம் பிறைமுடித்த ஐயன் திருமனையான் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. இந்த இரண்டு பாடல்களையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்கள். இந்த வழிபாடை எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாலை, அதாவது ஒரு 5 மணிக்கு மேலே இந்த வழிபாடை செய்யலாம். இரவு 12 மணி வரைக்குமே நீங்கள் இந்த ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த வழிபாடை நீங்கள் செய்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்க, இப்போ நான் அந்த வாழைப்பழம்லாம் வச்சு நான் நெய்வேத்தியம் பண்ணேன். இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த வாழைப்பழத்தை வந்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரசாதமாக கொடுக்கலாம். அதே மாதிரி அந்த வாழை மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது வாழைக்கன்று இதெல்லாம் நம்ம வச்சு வழிபட்டோம் பார்த்தீங்களா, அந்த வாழைக்கன்று வந்து நீங்கள் பசுமாட்டிற்கு வந்து உணவாக வந்து கொடுத்துடுங்க. இப்படி வந்து அப்புறம் அந்த அம்பாளுக்கு நீங்கள் அந்த மஞ்சள் தடவுனீங்க இல்லைங்களா, அந்த மஞ்சளை எடுத்து தனியாக ஒரு இதில் வச்சுக்கோங்க. அதை வந்து தினமுமே வந்துட்டு நீங்கள் குளிக்கும்போது முகத்துக்கு பூசி, திருமணம் ஆனவங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய தாலி கயிறில் வந்து அந்த மஞ்சள் பூசிக்கோங்க.
மஞ்சளை பூசி நீங்கள் வந்து அந்த முறையை ஃபாலோ பண்ணிக்கிங்க. இந்த முறையில் நீங்கள் வந்து இன்று, அதாவது இந்த மாதம் இந்த 3ஆம் தேதி இன்றைக்கி வந்து திருதியை திதி அன்னைக்கு நம்ம அம்பாளை மஞ்சள்னால் அலங்கரித்து வாழை மரக்கன்றை வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம இழந்ததை எதுவாக இருந்தாலும் சரிங்க, மதிப்பு மரியாதை செல்வம் அப்படின்னு எதுவாக இருந்தாலும் சரி, அது பல மடங்கு அதிகமாக நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற தகவலை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.